ஆவணி பௌர்ணமிங்க. இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை, ஆவணி அவிட்டம், ஆவணி பௌர்ணமி. மலை மாதேஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. சாமி கும்பிட்டு நைட்டு இங்கேயே தங்கிட்டுருக்கோம். எவ்வளோ மக்கள் பாருங்கள். பச்சரிசி மாவில் கோலம் போட்டிருக்கோங்க. பசவேஸ்வரனை கும்பிட்டாச்சுங்க. சாமி தரிசனம் சிறப்பாக கும்பிட்டு முடிச்சாச்சு. கோபுர தரிசனம் பண்ணியாச்சுங்க. இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்குறோம்.
டேய், எல்லாம் மாட்டுக்கு பின்னாடி வாங்க பாங்க. மாட்டுக்கு பின்னாடி பாங்க. டேய், மாட்டுக்கு பின்னாடி பாங்கடா நீங்க. மாடு திமிருது. அந்தாண்ட போய் நில்லு போட்டாக்கு. கமெண்ட் அடிக்கல.